வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. நாத விந்துகலாதி நமோ நம. வேத மந்திர சுரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. போகாந்தரி பாலா நமோ நம. நாகபந்தமயூரா நமோ நம. பரசூர சேத தண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாஹா நமோ நம. அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும் ஈரமுங் குரு சீர்பாத சேவையும் மறவாத. ஏழ்தலம் புகழ் காவேரியால் விலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவ ரோடே முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையி லயிலே. ஆதியந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூரர் நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.